வணக்கம். முதுமை தோற்றத்தை தடுக்கும் கற்றாழை. வெயிலில் அதிகம் சுற்றித் திரியும் போது சருமமானது கருமை நிறமடையும். எனவே அத்தகைய கருமையை போக்க தினமும் கற்றாழை ஜெல்லை சருமத்தில் தடவி மசாஜ் செய்து பாருங்கள். இதன் பலன் நன்கு தெரியும். முதுமை தோற்றத்தை தடுக்கும். தற்போதுள்ள மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறையினால் நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே சரும சுருக்கம் ஏற்பட்டு முதுமை தோற்றத்தை அடைகின்றனர். எனவே இன்றைய இளம் வயதினர் தினமும் கற்றாழை ஜெல்லை சருமத்திற்கு பயன்படுத்தினால் இத்தகைய பிரச்சனையை தடுக்கலாம். பருக்கள் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் அதிகம். அத்தகையவர்கள் கற்றாழையின் ஜெல்லை சருமத்திற்கு தடவி வந்தால் அதில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு பொருள் முகப்பருவை போக்கிவிடும். கற்றாழை ஜெல்லானது சிறந்த சன்ஸ்கிரீன் போன்று செயல்படும். அதற்கு இதனை சருமத்தில் தினமும் தடவி வர வேண்டும். கண்களில் உள்ள கருவளையம் மற்றும் வீக்கத்தை போக்கி அழகான கண்கள் வேண்டுமானால் தினமும் கற்றாழை ஜெல்லை கண்களுக்கு தடவி வாருங்கள். இதனால் நல்ல மாற்றம் தெரியும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.